உடையவர். அப்படி நியமத்தை உடையவர் இருக்கின்ற அவர், அந்த பெருமானானவர் நம்முடைய திருவெண்காட்டு நங்கையை திருமணம் முடித்து அங்கே சீராள தேவர் என்ற அருமை குழந்தையை பெற்றார். அந்த அருமை குழந்தை பள்ளியில் சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கிற 3 வயது பிராயத்திலே பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறது. அவரது இல்லத்திலே சந்தன நங்கை என்ற ஒரு சகோதரி, அவருக்கு சகோதரியும் அங்கே இருக்கிறார். இப்படி நித்தலும் நம்முடைய பெருமானுடைய அடியவர்களுக்கு அன்னம்பாதிப்பு செய்து வருகின்ற இந்த செய்தியை பரம்பொருளாகிய எம்பெருமான் அறிந்து அவரது பெருமையினை உலகோருக்கு காட்டுதல் வேண்டும் என்பதற்காக திரு கைலையிலே இருந்து நீங்கி வைரவர் வடிவத்திலே அவர் வருகிறார். அதைத்தான் கடந்த வாரத்தில் 25வது திருப்பாடலை சொன்ன அதில் இருந்து தொடர்ந்து சொல்கிறேன். இத்தன்மை நிகழும் நாளில் இவர் திருத்தொண்டு இரும் கைலை அத்தர் திருவடியில் இணை கீழ் சென்று அணைய. இப்படியாக அடியார்களுக்கு அன்னம் பாலித்து வருகின்ற அந்த நாயனாருடைய சிறுத்தொண்ட நாயனாருடைய புகழானது கையிலே இருக்கின்ற பெருமானுக்கு அங்கே சென்று அடைய அவருடைய மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்து அருள்வதற்கு சிறுத்தொண்ட நாயனாருடைய சங்கம பக்தியை தான் நுகர்வதற்காக விடையவர்தாம் சித்தன் நிகழ் வைரவராய் திருமலை நின்று அணைகின்றாய். மனதிலே அருளினை தேக்கிக் கொண்டிருக்கின்றார் சித்தம் நிகழ் வைரவராய், வைரவர் அந்த வடிவத்தோடு திருமலை நின்று அணைகின்றார். கையிலே மலையிலே இருந்து நீங்கி வருகிறார் என்று சொல்லி காட்டுகிறார். இதில் நம்முடைய பெருமானானவர் எப்படி அந்த வைரவர் வடிவத்திலே வந்தார் என்று விளக்கமாக பேசியிருக்கிறார். அந்த வைரவர் மதத்தினுடைய கொள்கைகள் எனக்கு சில குடிபடாத காரணத்தினாலே இந்த 9 பாடலுடைய சாரத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த வைரவர் கொள்கை எனக்கு சரியாக புரியலை, குறிப்பு இல்லை எனக்கு. அதனால் வடிவத்தை மட்டும் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருள் இருக்கிறது, காரணம் இருக்கிறது, என்னென்ன இதுகள் தாங்கி இருக்க வேண்டும் என்று ஒரு இது இருக்கிறது. இப்போ வீரசைவர்கள் எனக்கு சொன்னாங்கன்னா அதில் சில குறிகள் இருக்குது, அது எனக்கு நமக்கு லேசாக தெரியும். வீரசைவர்கள்னா யாருன்னு சொன்னான்னா, இந்த வீரசைவர்களுக்கு 2 குணம் உண்டு. கழுத்தில் லிங்க தாயத்து போட்டிருப்பாங்க. கழுத்தில் பிரேமகுல சிவபிரகாஷ் சுவாமிகள் அந்த வகையை சேர்ந்தவர். கழுத்தில் லிங்க தாயத்து போட்டிருப்பாங்க. அந்த லிங்க தாயத்து போட்டிருக்கின்ற அவர்கள் சிவபூஜை செய்வார்கள். சிவபூஜை செய்கின்ற பொழுது அந்த சிவலிங்கத்திற்கு பீடம் வைக்க மாட்டாங்க. அந்த கையையே இடது கையிலேயே அந்த லிங்கத்தை வைத்து பூஜனை செய்வாங்க. அது அவங்களுடைய கொள்கை. அது இடது கையில லிங்கத்தை வைத்துக்கொண்டு இடது கையிலே வைத்துத்தான் பூஜை பண்ணுவார்கள். நாம வந்து சுவாமியை இடது கையால் தொடர்ந்தே இதெல்லாமல் வலது கைக்கு நம்ம எதையும் செய்வது உண்டு. இந்த கை தான் இறைவனுக்கு பீடமாக வச்சிருப்பார். அதனால தான் துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமி இந்த கையை தூய்த்தார். கைத்தள மாலை, இந்த கை என்ன புண்ணியம் செய்தது இந்த லிங்கத்தை தாங்குவதற்குன்னு ஒரு நூலை செஞ்சிருக்கிறார். இப்படி இருக்கும். அதில் இன்னொரு கொள்கை என்னன்னா, கழுத்தில் லிங்கத்தாயத்தை போட்டிருப்பாங்க, திருவடி அடைந்து மண்ணிலை புதைத்தால் அதோடு புதைச்சிருவாங்க. இது அவருடைய கொள்கை இருக்கு. இதே மாதிரி வைரவ மதம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த வைரவ மதம் என்று சொல்லக்கூடியது வீராகமத்தை முதன்மையாக கொண்ட காரணத்தினாலே இவர்களுக்கு வைரவர் என்று பெயர் உண்டு. அவர்களை பற்றிய கொள்கைகள் பற்றி எனக்கு சரியாக புரியாத காரணத்தினால இந்த பாட்டை படித்து அவர்கள் எப்படி வந்தார்ங்கிற மட்டும் லேசாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருடைய வடிவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் லேசாக அந்த பாட்டை மட்டும் படிக்கிறேன். இப்பொழுது 3685வது பாடல்ல கொன்றை மாலையை அணிந்து தன்னுடைய சடையை சுருள் போல் விரித்து, கொன்றை மாலையை அணிந்த சடையை நீக்கி, அந்த சடையை நீக்கி சடையை என்ன செய்தார், அப்படி பிரிமாறி கொடுக்கிறார். ஏன்னா அது அந்த அந்த வைரவருடைய அந்த மதத்தை சார்ந்தவர்கள் இப்படி சடையை இப்படி முறுக்கி தொங்க விடணும்னு கொள்கை இருக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. அதனால் அதை மட்டும் இப்படி சடையினை சுருள் போல் ஆக்கி இத்தன்மை நிகழ்ந்த இது மடல் கொண்ட மணியிதழி நெடுஞ்சடையை வனப்பு எய்த கடல் மண்டி முகந்தெழுந்த காளமேகச் சுருள் போல் கருகரு என்று அந்த சுருள் போல் அந்த சடையை ஆக்கி தொடர்வங்கி சுருண்டு இருண்டு தூணெரித்து அசைந்து செறிவடர் துஞ்சின் கருங்குஞ்சி கொந்தன மாசு பரப்பி. இது அவருடைய வடிவத்தை சொன்னது எனக்கு நுட்பமாக தெரியல. அஞ்சனம் அஞ்சனம் செய்த தலையணி கிளர் பம்பை, அதாவது இந்த பாடலை சொல்லுகின்ற பொழுது தும்பை மலர்களையும் அணிந்திருந்தார். என்னமோ அந்த வைரவர்கள் தும்பை மாலை சேர்த்து அணியவும் என்று இருக்கலாம். அஞ்சனம் அஞ்சனம் செய்த தலையணி கிளர் பம்பை மஞ்சிடை இடையெழுந்து வானமீன் பரப்பென்ன புஞ்ச நிறை வண்டுதேன் சுரும்புபடை பறந்து ஆர்ப்ப துஞ்சிருள் தனி பரப்பும் தும்பை நறுமலர் தோன்ற, நறுமலர் தோன்ற இருக்கிறார். அதுபோல் ஒவ்வொரு பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கிறத நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அதற்கு பின்பு தன்னுடைய தலை ஜடாமகுடத்தில் அணிந்திருக்கின்ற அந்த பிறையினை நீக்கிவிட்டு நெற்றியிலே திருநீரை குழைத்து வெண்மையாக பொட்டு வைத்திருக்கிறார். இது உங்க கொள்கை இருக்கலாம். திருநீர் சடாமகுடத்தை இருக்கிற சந்திரனை மறைத்து அந்த திருநீரை அப்படி குழைத்து வெண்மையான பொட்டு வைத்திருந்தார். அடுத்தாற் கொண்டு செவியில் குழையை அணிந்திருந்தார், தோடும் அணிந்திருந்தார். தன்னுடைய நீலகண்டத்தை மறைத்து வெள்ளியிலே கோர்த்த பளிங்கு மாலையினை அணிந்திருந்தார். அடுத்து யானைத்தோல் அந்த சட்டையை நீக்கி கருமையான ஒரு ஆடையை போர்த்தி இருந்தார். எலும்பு மாலைகள் அடங்கிய ஒரு மாலையை கழுத்திலே அணிந்திருந்தார். கையிலே கங்கணம் கட்டியிருந்தார். திருவடியிலே சிலம்பும் அணிந்திருந்தார். மேலும் மூவுலை சூலத்தை தோள் மேலே தூக்கி பிடித்திருந்தார். அவங்க சூலத்தை கையில் தூக்கி வச்சுருக்காங்க. கையிலே டமருகம் வைத்திருக்கிறார்கள். இது நான் பார்த்துருக்கேன். காசிக்கு போனால் சில பேரை பார்க்கலாம், கையில இப்படி உடுக்க வச்சு இப்படி ஆடுவான். அப்படி ஒரு டமருகத்தை வைத்துக் கொண்டு உடுக்கையை வைத்துக் கொண்டிருப்பார். முகத்திலே புன்னகை தவழ அந்த பெருமான் வருகிறார். இதைத்தான் கடைக்கு சொல்ல அந்த இதை படிக்கிறார். அருள் பொழியும் திருமுகத்தில் அணிமுறுவல் நிலவு எரிப்ப மருள்பொழி மும்மலமும் சிதைக்கும் அடி சில சூலம் வெயில் எரிப்ப பொருள் பொழியும் பெருகு அன்பு தழைத்து ஓங்கி புவி ஏத்த தெருள் பொழில் வன் தமிழ்நாட்டு செங்காட்டம் குடிசேர்ந்தார். இப்படியான ஒரு வடிவத்தோடு திருச்செங்காட்டம் குடியிலே வந்து நம்முடைய பெருமான் சேர்ந்தார் என்று சொல்லி காட்டப்படுகிறது. நான் வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. தண்டாததொரு வேட்கை பசியுடையார் தமை போல. அந்த திருச்செங்காட்டங்குடி ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்முடைய பெருமான் என்ன செஞ்சார்? அவன் பலவேஷக்காரன் இல்லையா, நடிகர் திலகம் இல்லை. தன்னை பார்த்த உடனே இவன் பசியுடையவன் போலும் என்று தெரிவதைப் போல, ரொம்ப பசிச்சிருக்கிற மாதிரி நினைச்சு இப்படி செய்வதைப் போல, அதான் தண்டாததொரு வேட்கை பசியுடையார் தமை போல. கண்டாரை சிறு தொண்டர் மனைவினவி. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, காது அடக்கி கண்ணு இருந்து அடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாய்க்கிற சிறு தொண்டர் வீடு எங்கையா இருக்கு தெரியாதவர் போல கேட்கார். ஒன்றும் தெரியாதவர் போல கேட்கிறார். எப்படி வேஷம் போடுறார் பாருங்க. கண்டாரை வழியிலே கண்டவர்களை எல்லாம் சிறு தொண்டர் மனை விளக்கி, சிறு தொண்டர் மனை விளக்கி. அப்ப என்ன அர்த்தம்?
யாருக்கிட்ட சிறுத்தொண்டர் பேரை சொன்னா தெரியுதான்னு பார்க்குறாரு. அவரா அடியார்களுக்கு அன்னம்பாலிக்கின்ற சிறுத்தொண்டரா, அடுத்த தெருவில் 4வது வீடு அப்படிம்பா. அப்ப எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்படியா சிறுத்தொண்டர் யாரு இந்த ஊர்ல அப்படி யாரும் இல்லையே அப்படி என்ன அர்த்தம்? அவருடைய புகழ் ஓங்கவில்லைன்னு அர்த்தம். ஆனா வாரவன்ட்டெல்லாம் கேட்காரு, அடையாளம் சொல்றான், அடுத்தவங்கள்ட்டையும் தெரியாம மாதிரி கேட்கார். இதைத்தான் கண்டாரை சிறு தொண்டர் மனை விளக்கி கடிது அணைந்து நான் சொன்னபடி அந்த வீட்டுக்கு முன்னால போயிட்டார். வீட்டுக்கு முன்னால சிறுத்தொண்டர் இல்லத்தின் முன்பாக நின்று கொண்டு இந்த நேரத்தில் என்ன நடக்கும்னா, சிறுத்தொண்ட நாயனார் தன்னுடைய கண்களிலே எந்த ஒரு சிவனடியாரையும் காணவில்லை என்பதற்காக எங்கேனும் சிவனடியார்கள் கிடைப்பார்களோ என்று ஊர்ல தேடி வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறார். அந்த நேரத்தில் சந்தன நங்கை வீட்டின் முன்னே இருக்கிறாள். நம்முடைய திருவெண்காட்டு நங்கை மனைவியானவள் வீட்டுக்குள்ளே அங்கே திருமடைப்பள்ளி வருகிறார். சமையல் சொல்லக்கூடாது, ஏன்னா மாயேஸ்வர பூஜைக்கு தயாரிக்கிற இடத்துல திருமடைப்பள்ளின்னு தான் சொல்லணும். ஆகையினாலே அந்த இல்லத்தின் முன்பாக நம்முடைய பெருமான் சென்று தொண்டனார்க்கு என்னாலும் சோறு அளிக்கும் திருத்தொண்டர் வண்டார் பூந்தாரர் இம்மனைக்கு உள்ளாரோ என்ன அழகாக கேட்கிறார். தொண்டர்களுக்கு என்னாலும் சோறு அளிக்கும், அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாலிப்பு செய்கின்ற தொண்டர்களுக்கு என்னாலும் சோறு அளிக்கும் திருத்தொண்டர், அந்த திருத்தொண்டர் வண்டார் பூந்தாரார். ஆண்களெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கழுத்துல மாலை அணிந்திருக்கணும். ஆண்கள் அணிந்திருக்கிற மாலைக்கு பேரு தார்னு பேரு. ஆண்கள் அணிந்திருக்கிற மாலை பேரு தார் பேர். மாலை என்பது பொது சொல், அது பெண்கள் அணிந்திருந்தாலும் யார் அணிந்தாலும். ஆனால் தார் என்ற சொல் ஆண்மகன் கழுத்துல கிடக்கிற மலர் மாலைக்கு தான் தார். வண்டார் பூந்தாரின் தூந்தாரின் மனைக்குள் உள்ளாரோ. இந்த வீட்டுக்குள்ள அடியார்களுக்கு அன்னம்பாலிக்கின்ற சிறு தொண்டர் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறாரோ. வந்து அணைந்து வினவுவார் மாதவரே யாம் என்று, வந்தணைந்து வினவுவார் மாதவரே யாம் என்று வந்து சேர்ந்து கேட்கின்றவர்கள் மாதவராகிய அடியவரே யாவார் என்று முற்கொண்டு, யாரு உள்ள இருக்கிற இந்த சந்தன நங்கை அம்மா என்ன பண்றார்? வந்து அணைந்து வினவர் மாதவரே என்று அடியார்களுக்கு அன்னம்பாலிக்கின்ற சிறுத்தொண்டை இருக்கிறான்னா ஒரு அடியார் தானே வந்திருக்கணும். ஆகையினால் தான் இங்க வந்தவர் ஒரு மாதவரே என்று சந்தனமாம் தையலார் முன் வந்து தாழ்வணங்கி, அதான் ரொம்ப முக்கியம். தன்னுடைய மனைவி தன்னுடைய இல்லத்திலே உள்ளவர்கள் எல்லோருக்கும் அந்த சங்கம பக்தி இருக்கணும். எல்லோருக்குமே அந்த சங்கம பக்தி இருக்கணும்.
ஒரு சமயத்தில் ஈரோடுக்கு போயிருந்தேன். யாரையும் குறை சொல்ல நினைக்கக்கூடாது. சங்கம பக்தி பார்க்கணும்னா ஈரோடுல தான் பார்க்கணும். ஈரோடு நான் போயிருக்கேன். காலையில் ஒரு 8 மணி இருக்கும். கோயிலை தரிசனம் பண்ணிட்டு சிவகோலத்தோடு வெளியே வருவேன். சிவகோலத்தோடு வெளியே வருகின்ற பொழுது ஒரு அடியார் வந்து, எந்த ஊரில்? திருநெல்வேலி. உங்கள் கூட இன்றைக்கி அமுதம் இருந்தாலாமான்னு கூப்பிடுறாரு. போகிறேன். ஹோட்டலுக்கு போய் நுழையும் பொழுது பற்றையில் உட்கார்ந்துருக்கிற அந்த ஓட்டலை முதலாளி எந்திரிச்சு வணக்கம் சொல்றார். ஓடி வந்து அவர் முடக்கி நிறுத்தி உட்கார வச்சார். அங்கே இருக்கிற சர்வரெல்லாம் வந்து கூப்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. இப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு இடத்துல ஒன்று நடக்குதுன்னா ஓனருக்கு மட்டும் அந்த பக்தி இருந்தால் போகிறாரு, சர்வர்களுக்கும் இருக்கணும். அதை விட வெளியே பெரிய ஒரு இது என்னன்னா, தெருவழியே வரும்போது வீட்டுக்குள்ளே இருக்கிற கணவன் மனைவி பிள்ளைங்களும் ஓடி வந்து விடுது. ரொம்ப அன்னைக்கு எனக்கு புல்லரிப்பு. ஏன்னா முதல் நாள் நிகழ்ச்சி அவ்வளவு நல்லா அமைஞ்சது அன்னைக்கு. அங்கே திருப்படை எழுச்சிங்கிறத திருவாசகத்தில் உள்ளதுக்கு பொருள் சொன்ன 1.75 மணி நேரம் அது எல்லாரும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. இருக்கிற சங்கம பக்தி மனைவி மக்கள் எல்லோரும் வந்து விடுறாங்க. இவன் சிறுத்தொண்ட நாயனார் சங்கம பக்தி இருக்காருன்னா சிறுத்தொண்ட நாயனார்கிட்ட மட்டும் சங்கம பக்தி இல்லை. அந்த இல்லத்திலே இருக்கின்ற சந்தனமாம் தையலார் முன் வந்து தாழ் வணங்கி, அந்த சந்தன நங்கையை முன்னே வந்து நம்முடைய இந்த வைரவருடைய தாளை வணங்கி, அந்தம் ஈல் சீர் அடியாரை தேடி அவர் புறத்து அணைந்தார். எல்லையற்ற போலினை உடைய சிவனது அடியாரைத்தான் தேடி அவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள். அந்தமில் சீரடியாரை தேடி அவர் புறத்தணைந்தார். எந்தமை ஆளுடையவரே, எம்மை ஆளுகின்ற சிவனடியாரே, அகத்து எழுந்து அருளும் என்ன, வாசல்லே நிற்கிறீர்களே, உள்ள வந்து அமருங்கள் என்று சந்தன நங்கை வணங்கி வரவேற்கிறாள். எந்தமை ஆளுடையவரே அகத்து எழுந்து அருளும் என சொல்லிட்டார். சொல்லிட்டு மடவரலை முகநோக்கி, ஏன்னா அடியார் பக்தியிலே இருக்கின்ற அவருக்கு தான் திருக்கண் நோக்கம் செய்தார். திருக்கண் நோக்கம் செய்து மாதரா தாம் இருந்த இடவகையில் தனி புகுதோம் என்று அருள, நீயும் தனித்திருக்க மாதிரி தெரியுது, நான் தனியா வந்திருக்கிறேன். ஒரு யோகியா இருக்கின்ற நான் தனியாக ஒரு பெண் இருக்கிற இடத்துக்குள்ள வரப்படாதுமா? இல்லற ஒழுக்கம். கிராமத்துல சொல்லுவாங்க, அண்ணாச்சி இருக்காளா? வயலுக்கு போயிருக்கா.
அப்போ நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க. அப்போ அந்த பெண் சொல்லுவா, அப்போ வந்துடுவாங்க, அங்கே உட்காருவாங்க. இல்லைம்மா, நான் அரை மணி நேரம் கழிச்சே வரேன். ஒரு பெண் தனித்து இருக்கிற இடத்துல ஒரு ஆண் தனித்து செல்லுதல் கூடாது. இது வாழ்க்கையிலே நம்முடைய பண்பாட்டிலே வகுக்கப்பட்டது ஒன்று. அதைத்தான் நீங்கள் அழகாக சொல்லி காட்டுகிறார். நோக்கி மாதரார் தாம் இருந்த இடவகையில் தனி புகுதோம், நான் தனியாக இருக்கிற இடத்தை நான் வருவதில்லை என்று அருள் அது கேட்டு விடவ அகழ்வார் போலிருந்தார் என விரும்பி. இப்போ இதை பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தெரியுது. ஆனால் நான் தனியாக இருக்கிற பெண் பக்கத்தில் நான் இருக்கிற இல்லத்துக்குள் போக மாட்டேன்னு அப்படி திரும்புகிற மாதிரி திரும்புகிறார். இட அகழ்வார் போலிருந்தார் என விரும்பி விரைந்து மனக்கடனுடைய திருவெண்காட்டு அம்மை கடைத்தலை எய்தி. உடனே நம்முடைய திருவெண்காட்டு அம்மை திருத்தொண்ட நாயனாருடைய மனைவி உள்ளே பணி செய்து கொண்டிருந்தவள் விரைந்து வந்து, ஐயோ இவர் திரும்பி போயிடக்கூடாது என்று கடைத்தலை எய்தி அம்பலவர் அடியாரை அமுது செய்விப்பார் இற்றைக்கு எம்பெருமான் யாவரையும் கண்டில. நம்ம சிறுத்தொண்ட நாயனாருடைய மனைவி இந்த வைரவரிடம் வந்து சொன்னார், அம்பல அடியாரை அமுது செய்விப்பார் இற்றைக்கு எம்பெருமான் யாவரையும் கண்டில. அடியர்களை அமுது செய்விக்கின்ற நெறியிலே இருக்கின்ற சிறுத்தொண்ட இன்றைக்கு ஒரு அம்பலவானுடைய அடியரையும் அவர் காணாது இருந்தார். ஆகையினாலே தேடி போனார். யாரேனும் சிவனடியார்கள் கண்ணிலே படுவார்கள் என்று தேடி போயிருக்கின்றார். வம்பன நீர் எழுந்தருளி வரும் திருவேடம் கண்டார். புதிதாக தாங்கள் எழுந்தருளி இருக்கின்ற தங்களது திருமேனி கோலத்தை கண்டார். வம்பென நீர் எழுந்தருளி வரும் திருவேடம் கண்டார். தம் பெரிய பேரென்றே மிக மகிழ்வார் இனி தாழார். நீர் வந்திருக்கின்ற செய்தியை என்னுடைய நாயகர் அறிந்தால் தம் பெரிய பேரென்று மகிழ்வார். தங்களை கண்டால் மிகவும் மகிழ்வார். இனி தாழார். நிச்சயமாக நீர் இங்கே ஒரு அடியார் ஒருவர் இந்த தெருவிலே வந்திருக்கிறார் என்ற செய்தி அவருக்கு தெரிந்தவர் உடனே வந்து விடுவார் என்று அழகாக சொன்னார். இப்பொழுது வந்து அனைவர் எழுந்தருளி இரும் என்ன, இப்போ வந்துடுவார் இங்கே அமருங்கள் என சொல்ல, இப்பொழுதே வந்து அனைவர் எழுந்தருளி இரும் என்ன ஒப்புயில் மனை பரப்பி. உடனே என்ன செய்தார் சொன்னார், உருத்திரா உருத்திரா பதியுள்ளோம், உருத்திரபதி நான் வடதேசத்திலே இருந்து வந்தியுள்ளோம். செப்பரு சீர் சிறுத்தொண்டர் தமைக்கானா சேர்ந்தனம் யான்.
அந்த முப்பற்ற பெருமையுடைய திருத்தொண்டரை நான் காண வேண்டும் என்று வந்திருக்கிறேன். எப்பரிசும் அவர் வழியே இங்கு இரோம், அவன் உள்ளே இருந்தாலன்றி நான் உள்ளே இல்லத்திற்கு வருவது இல்லை என சொல்லி கண் முதலில் காட்டாதார், வந்திருக்கின்றவர் தான் சிவம் என்று காட்டாமல் நெற்றிக்கண்ணை மறைத்திருக்கின்ற பெருமான் கணபதீச்சரத்தின் கண், கணபதீச்சரத்தின் கண். செங்காட்டங்குடி என்பது தலம், கணபதீச்சரம் என்பது ஆலயத்தின் பெயர். கணபதீச்சரத்தின் கண் வண்ணமலர் ஆத்தியின் கீழ் இருக்கின்றோம், வண்ணமலர் ஆத்தியின் கீழ் இருக்கின்றோம். கணபதீச்சரம் அந்த ஆலயத்தில் தலமரமாக இருக்கின்ற அந்த ஆத்தி மரத்தின் கீழே நாம் போய் உட்கார்ந்திருப்பேன். வண்ணமலர் ஆத்தியின் கீழ் இருக்கின்றோம். மற்றவர்தாம் நன்னினால் நாம் இருந்த பரிசு உரைப்பே. சிறுத்தொண்ட நாயனார் உன்னுடைய இந்த இல்லத்திற்கு வந்த உடனே இப்படி அந்த ஆலயத்திலே ஆத்தி மரத்தின் கீழ் நான் அமர்ந்திருக்கின்ற செய்தியினை உரைப்பீராக என்றருளி அன்னலா திரு ஆத்தி அணிந்தருளி அமர்ந்திருந்தார். அன்னலார் என்ன செய்தார்? அந்த ஆலயத்தில் இருக்கிற திருவாத்தி அந்த மரத்தின் கீழே சென்று அமர்ந்து விட்டார் சுட்டி காட்டுறார். இந்த இடத்துல வண்ணமலர் ஆத்தியின் கீழ் இருக்கின்றோம்னு சொல்லி காட்டுறார். வண்ணமலர் ஆத்தி. இந்த திருவாத்தி, இந்த ஆத்தி மரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த செய்தியை சொல்லி இன்னைக்கு நிறைய செய்தி. இறைவனானவன் மிகுந்து விருப்பத்தோடு அணிகின்ற மலர்களிலே ஒன்று ஆத்தி மலர். அவ்வை பிராட்டி வந்து செய்த நூல்களுக்கு பேரு கொன்றை வேந்தன் ஒன்று. கொன்றை வேந்தன் கொன்றை அணிந்திருக்கின்ற வேன் சிவனை பிடிக்கும். அவர் தொடங்குகின்ற காலம் பண்ணுங்க. இன்னொரு நூலுக்கு ஆத்திச்சூடி அமர்ந்த தேவை, ஏத்தி ஏத்தி பாடணும்னு அப்படி வரும். அப்ப இறைவன் ஆத்தி மலரை விரும்புகின்றான். இதுல ஒரு மாற்றம் இல்லை, ஆத்தி மலரை விரும்புகிறான். உங்க எல்லோருக்கும் தெரியும், இறைவனது திருமுடியை காண்பேன் என்று பிரம்மனானவன் என்ன செய்தான்? அன்னப்பறவை எடுத்து உயர பறந்தான். திருமால் திருவடியை காண இயலவில்லை என்று தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பிட்டார். ஆனா பிரம்மன் மேல போயிட்டே இருக்கிறார். இந்த பிரம்மனுக்கு என்ன நினைப்பு? நம்ம தோந்தா பரவாயில்ல, விஷ்ணு ஜெயிச்சிருவாரோன்னு ஒரு பொறாமை. நான் சொல்ற கருத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம தோந்தா பரவாயில்ல, அவரும் தோந்துட்டாருன்னா சந்தோஷம். ஏன்னா நானும் போயில நீயும் போயிடா பரவாயில்ல, ஏன்னா நீ எனக்கு நீ தானே, உனக்கு நான் தானே, அப்படி ஆயிடும். என் வீட்டை கண்டு போயிட்டு என் வீட்டு உங்க வீட்டை போயிட்டா ரொம்ப சந்தோஷம் அப்படிம்பா.
இதே மாதிரி இந்த இவனுக்கு பிரம்மனுக்கு என்ன நினைச்சான், நாம தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, விஷ்ணு ஜெயிச்சிருவாரு, அப்போ நம்ம ஜெயிச்சதாக காட்டணுங்கிறதுக்காக என்ன செய்தார்? கதை சுருக்கமாக சொன்னார். தாழம்பு மேலே இருந்து சிவபெருமான் உச்சியிலிருந்து கீழே விழுது. உச்சியிலிருந்து கீழே விழுந்த உடனே தாழம்பு ஒரு உதவி பண்ணு, சிவனது உச்சியை வந்து நான் பார்த்தேன், சிவன் உச்சியில இருந்த தாழம்பு நீ, ஆமாம் பிரம்மன் சிவனது உச்சியை பார்த்தான்னு ஒரு பொய் சாட்சி சொல்லியிருந்தான். இது தமிழ்நாட்டில் வந்து கேட்டால் நான் வாரேன் நீ வாரேன்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அவன் கெஞ்சி கேட்டிருக்கான். கெஞ்சி கேட்ட உடனே சரி பிரம்மனே கேட்கானான்னு சொல்லி பொய் சாட்சி சொல்லியாச்சு. பொய் சாட்சி சொன்ன உடனே சுருக்கமாக சொன்னேன். சொன்ன காரணத்துக்காக, பொய் சொன்ன காரணத்துக்காக தாழம்பூ விலக்கி வைக்கப்பட்டது. உடனே அவன் கேட்டாங்கிறதுக்காக நம்ம பொய் சாட்சி சொல்லி சிவபூஜைக்கு ஆகாமல் ஆகிட்டாரு. மலர் என்பது சிவனிடத்தை சென்று சேர்வது தானே அழகு, நம்மை விலக்கி வைத்து விட்டாரே என்பதற்காக அந்த தாழம்பூ என்ன செய்ததான், தான் பொய் சொல்லியதற்கு பரிகாரமாக சிவன் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக விலக்கி வைக்கப்பட்ட தாழம்பூவோடு சென்றால் தவம் செய்தால் சிவன் தன்னை விரும்ப மாட்டார் என்று அறிந்து தன்னுடைய தாழம்பூ வடிவத்தை விட்டுவிட்டு ஆத்தி மரமாக இருந்து தவம் செய்தாராம். அந்த ஆத்தி மரமாக இருந்த காரணத்தினாலே அதை விரும்பி சென்று இவன் போய் அமர்ந்துட்டார். இது திரு செங்காட்டங்குடி தலபுராணத்தில் சொல்லியிருக்கு. எனவே அங்கே இருக்கிற ஆத்தி மரம் என்னது? தாழம்பூ தான். ஆத்தி மலருடைய வடிவத்தை வண்ணத்தை எடுத்து அங்கே தவம் செய்தது. அதனால தான் அதிலே சென்று அவர் விரும்பி அமர்ந்திருக்கிறார் என்று ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது என சொல்லி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் பொன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம்.